Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன ஜோதிட கணிப்பு அப்படின்னா, மார்கழி மாதத்துடைய கடைசி 20 நாட்கள் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று மிக முக்கியமான ஜோதிட தாள்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி தமிழ் மாதங்கிறது ரொம்ப முக்கியமான மாதமாக சொல்லப்படுது. ஆங்கில மாதத்தை காட்டிலும் தமிழ் மாத பஞ்சாங்கம் தான் ரொம்ப முக்கியம். தமிழ் மாத பஞ்சாங்க அடிப்படையில் தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பலன் கணக்கிடப்படும். அந்த வகையில் தமிழ் மாதத்தில் ஒன்பதாவதாக வந்திருக்கக்கூடிய மாதம் தான் மார்கழி மாதம். மார்கழி மாதத்துடைய கடைசி 20 நாட்கள் கிரக சூழ்நிலையினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் சிம்ம ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிற பொன்னான பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான பலனை நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மார்கழி மாதத்துடைய மகத்துவத்தை கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். மகத்துவம் நிறைந்த மார்கழி மாதத்துடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்குங்க. மார்கழியுடைய சிறப்புகள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மார்கழியுடைய கடைசி 20 நாட்கள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது ஈஸியாக இருக்கும். பொதுவாக மனிதர்களுக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். தை தொடங்கி ஆடி மாதம் வரை தேவர்களுக்கு பகல் பொழுதாகவும், ஆடி மாதம் முதல் மார்கழி வரை இரவு பொழுதாகவும் அமையும். அப்படி பார்க்கும்போது அதிகாலையிலான பிரம்ம முகூர்த்தம் தேவர்களுக்கு மார்கழி மாதமாகும். தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்தம்னா அப்போ மார்கழி மாதம் நமக்கு என்ன மாதிரியான முகூர்த்தம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மாதங்களில் நான் மார்கழி என்று பகவான் மகா கிருஷ்ணுவே கூறியிருக்கிறாரு. மார்கழி மாதம் தனுர் மாதம் என்று அழைக்கப்படும். இந்த மாதத்துல தனுசு ராசியில குருவின் வீட்டில் சூரியன் குடியேறுவாரு. சிறப்புகள் நிறைந்த மார்கழி மாதத்துல அதிகாலையில குளித்து விட்டு பாவை நோன்பு அனுஷ்டித்தால் மனதிற்கு பிடித்த கணவர் கிடைப்பார் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதனால சிம்ம ராசிக்காரங்களாம் இந்த மாதம் ட்ரை பண்ணுங்க. மகத்துவம் நிறைந்த மார்கழி மாதத்துல உலக நாட்டங்களை குறைத்து இறைவனிடம் திருவடி சார்ந்த செயல்பாடுகளில் மட்டும் மன ஒன்ற வேண்டும் என்பதற்காக வேறெந்த நிகழ்வுகளை நடத்தாம பார்த்து கொண்டிருக்கிறாங்க அப்ப முன்னோர்கள். அதன்படியே நாமளும் மார்கழியில சுப நிகழ்ச்சிகளை தவிர்க்க வேண்டும். அதே நேரம் இறைவனிடம் மன உருகி வேண்டி நம்மளுடைய பிரார்த்தனைகளை வைக்க வேண்டும். ஆண்டாள் கூட இம்மாதம் முழுவதும் விரதம் இருந்ததா பெருமாளை கணவனாக அடையக்கூடிய பெருமையை பெற்றிருக்கிறாங்க. மார்கழியில் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வாசல் தெளிப்பதே மனதுக்கு மட்டும் இல்லாமல் உடலுக்கும் ஒரு புத்துணர்ச்சி தரும். சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஓசோனுடைய தாக்கம் மார்கழி அதிகாலையில் அதிகமாகவே இருக்கும். இதனால் அதிகாலையில் வெளியே வருவதால் அந்த காற்றும் கதிரும் உடலை வலிமைப்படுத்தும். அதனால தான் இந்த மாதம் அதிகாலையில் நீங்கள் இப்படிலாம் பண்ணும் அப்படிலாம் பண்ணுங்கிறத உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதம் அதிகாலை குழியில் நீங்கள் செய்தீங்கன்னாவே ரொம்ப ரொம்ப நல்லது.
மார்கழி மாதத்தில் சிவனுக்கான திருவாதிரை திருவிழா வரும். சிவபெருமானுடைய பக்தைகள் நோன்பு நோற்பதற்காக தோழி எழுப்ப செல்லக்கூடிய ஆட்சி திருவெம்பாவையில் இடம்பெறுது. சிவனுடைய அடியாளர்களை கணவனாக வர வேண்டும், அவனோடு சேர்ந்து சிவனை தொழ வேண்டும் என்பது திருவெம்பாவினுடைய நோக்கமாக சொல்லப்படுது. மார்கழி மாதம் அதிகாலை வேளையில் நடைபெறக்கூடிய வழிபாடுகளில் முக்கியமானது பஜனை. தொன்று தொட்டு நடைபெறும் இந்த சம்பிரதாய பஜனை மிகவும் சிறப்பு. இதில் மிருதுங்கம், வயலின், ஹார்மோனியம், அப்புறம் புல்லாங்குழல் இந்த மாதிரி வாத்தியங்கள் இசைக்கப்படும். இதோடு தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி, திருவெருட்பா, சமய பெரியவர்களுடைய கீர்த்தனை இந்த மாதிரியெல்லாம் பாடல்கள் தேர்ந்தெடுத்தெல்லாம் பாட செய்யப்படும். மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு வாசலில் கோலப்போடுவது கூட ரொம்ப சிறப்பு. பஞ்சஸ்தானத்தில் பிள்ளையார் பிடித்து வைத்து வழிபடுவதால் ரொம்ப நல்லது. பஞ்சசான உருண்டையில் பூசணி பூவை சொருகி கோலத்துக்கு நடுவே வைக்கிறது மார்கழி முழுக்க சிறப்பு. சில கிராமப்புறங்களில் இன்றளவு வீடுகளில் அந்த பூ உருண்டையை வரட்டையாக தட்டி சேகரித்து பொங்கலன்று ஆற்றில் விடுவாங்க. மார்கழி மாதத்தில் பல புராண நிகழ்வுகளும் நடந்திருப்பதாக சொல்லப்படுது. மகாபாரத யுத்தம் மார்கழி மாதத்தில் நடைபெற்றதாக இதிகாசங்களில் சொல்லப்படுது. திருப்பாற்கடலை கடையப்பட்ட போது முதல்ல ஆழக்கால விஷம் வந்ததும் சிவன் அதனை உண்டு உலக மக்கள் அனைவரையும் காப்பாற்றியது மார்கழி மாதத்தில் தான். இந்திரன் பெருமலை வெள்ளம் உருவாக்கப்பட்டு கோகுலத்தில் அனைவரும் துன்பப்பட்ட போது கோவர்த்தனகிரி மலை கிருஷ்ண கொடையாக பிடித்து மக்களை காப்பாற்றியதும் மார்கழி மாதத்துல தான். மகாவிஷ்ணுக்கு உகந்த வைகுண்ட ஏகாதசி வருவதும் மார்கழியில தான். ஸோ இவ்வளோ சிறப்பு கொண்ட இந்த மார்கழியில சிம்ம ராசிக்காரங்க அதிகாலை நீராடி பாவை நோன்பு நோற்று பெருமாளை வணங்கி திருப்பாவை பாடுங்க. அந்த கண்ணனே உங்களுக்கு கணவனாக வர வேண்டும் என்ற உங்களுடைய கனவு நிறைவேறும். ஆண்டாளுடைய திருப்பாவை பாடுவது மார்கழி மாதத்தில் ரொம்ப முக்கியம். திருப்பாவை 30 பாடல்கள் இருக்குது. நாள் ஒன்றுக்கு ஒரு பாடல் வீதம் மார்கழி மாதத்தில் 30 நாட்களும் திருப்பாவையை நீங்கள் பாடினீங்கனாவே சிறப்பு. இவ்வளோ சொல்ல போனால் திருப்பதியில் கூட காலையில் சுப்பிரபாதத்துக்கு பதிலாக மார்கழியில் மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருப்பாவை தான் வந்து ஒளிபரப்பாகும். ஸோ சிறப்புகள் பல வாய்ந்த இந்த மார்கழி மாத விடியற் காலையில் நீங்களும் திருப்பாவை திருவெம்பாவை பாடல்கள்லாம் பாடி பெருமாளையும் சிவனையும் வணங்கி இறைவனுடைய பெருஅருளை பெறணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக பெறுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இப்போ அடுத்ததாக உங்கள் ராசிக்கு இந்த மார்கழியுடைய கடைசி 20 நாட்கள் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கானதை தெரிஞ்சுக்குங்க. ராஜகிரகம் என்று அழைக்கப்படக்கூடிய சூரியனை ராசிநாதனாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழியுடைய கடைசி 20 நாட்கள் இதுவரை இருந்த கடினமான சூழ்நிலையிலிருந்து விடுபடுவதற்கு ஆற்றலானது உங்களுக்கு கிடைக்கும். உயர்ந்த பதவிகள் உங்களை தேடி வருவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. சமுதாயத்தில் உங்களுக்குன்னு உயர்ந்தோருடைய நட்பும் ஆதரவும் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய நட்பும் ஆதரவும் எதையும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாத்தையுமே வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. குடும்பத்தில் கூட உற்சாக கரை புரள ஆரம்பிக்கும். புத்திரர்களாலோ பேர பிள்ளைகளாலோ மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். சுய தொழிலை விரிவுபடுத்த பெரிய அளவில் கடன் வாங்க வந்து இருக்கும். அதே நேரம் அனைத்து விவகாரங்களையும் நன்றாக புரிந்து கொண்டு பிறகு ஆவணங்களில் கையெழுத்திட்டு கடன் வாங்குறதா இருந்தால் வாங்குங்க. மன அழுத்தம் குறைந்து தெளிவாக சிந்திக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால உங்களுடைய உள்ளம் தெளிவான வழிகளில் இட்டு செல்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. தொழில் செய்பவர்களுக்கு நல்ல பொருளாதார வளத்தை காண்பீங்க. கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிரமங்கள் முற்றிலும் மறையும். கூட்டாளிகளுடன் ஒற்றுமையானது உண்டாகும். வங்கி கடன்கள் சிக்கலின்றி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் எது செய்தாலும் சுறுசுறுப்போடு இருக்கணும். அப்போதான் உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்துக்குமே தொழிலில் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் கூட வேலை பளு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறுவதில் தடை ஏற்படாது. சக ஊழியர்கள் உங்களிடம் பொறாமை கொள்ளலாம். எடுத்த காரியங்களை சில சந்தர்ப்பங்களில் காலதாமதம் ஏற்படலாம். அதனால் உத்தியோகத்தில் பொறுமையோடு இருக்க வேண்டியது நல்லது. அப்புறம் அரசியல் வாழ்க்கையில் பதவிகளுக்கு நெருங்கிய நண்பர்கள் மூலமாக சில இடையூறுகள் ஏற்படலாம். அதனால் எவரிடமும் மனம் திறந்து பேச வேண்டாம். மற்றபடி தொண்டர்கள் உங்கள் பேச்சை கேட்டு நடக்கிறதுனால உற்சாகம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் செயல்களை நேர்த்தியாக செய்யுங்க. அதுலேயே பணவரவு நன்றாக அரசியல் இருக்கக்கூடிய உங்களுக்கு அமையும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சுமாரான வாய்ப்புகள் பெறுவீங்க. ரசிகர்களுடைய ஆதரவு எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்காது. புகழை தக்க வைத்துக்கொள்ள சிறிய முயற்சிகளை நீங்கள் எடுத்தே ஆகணும். இல்லைனா புகழை தக்க வைத்துக்கொள்ள முடியாது, நஷ்டம்தான் ஏற்படும். பெண்மணிகள் கூட குழந்தைகளுடைய வகையில் சந்தோஷம் அடைவீங்க. கணவருடன் ஒற்றுமை நன்றாகவே இருக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை குடும்பத்தினர் புகழ்வாங்க. புத்தாடை அணிகலன்களை வாங்கி மகிழ்வீங்க. ஸோ பெண்களுக்கு இந்த டைம் ரொம்பவே சிறப்பாக அமையும். மாணவ மாணவிகளுக்கு கூட கல்வியில் மிகுந்த ஈடுபாடு காட்டணும். பெற்றோர்களுடைய ஆதரவு தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். அதை நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில் தான் இருக்குது. வெளி விளையாட்டுகளை ஈடுபட்டிங்கன்னா வெற்றி அடைவீங்க. ஸோ வெளி விளையாட்டுகளை ஈடுபடுறதா இருந்தால் தாராளமாக ஈடுபடலாம். ஸோ சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. மார்கழியுடைய கடைசி 20 நாட்கள் மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இப்படிதான் பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண இந்த பலனை சிம்ம ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
மகத்துவம் நிறைந்த மார்கழி மாத சிறப்பையும் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கான பலன் கடைசி 20 நாட்கள் என்னங்கிறதையும் பார்த்துருப்பீங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் சிம்ம ராசிக்காரங்க இருந்தால் இருப்பாங்க. அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.